ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் காவேரி வாயை திறந்து சொல்லுவான்னு தான் நினச்சோம். ஆனால் சொல்லலை. அவள் விஜயோட எதிர்காலத்தை நினச்சி பயப்படுறாளே தவிர குழந்தையோட எதிர்காலத்தை நினச்சி அவள் பயப்படுறவளா தெரியல. இந்த விஷயம் நிவினுக்கும் குமரனுக்கும் அவங்க சித்தி தான் வந்து இது போல் பேசியிருக்காங்கன்னு தெரிஞ்சதும் கண்டிப்பாக விஜய் கிட்ட இதை கொண்டுக்கின்னு போவாங்க. நம்ம பயம் இல்லாத கொஞ்சம் இருக்கலாம். ஏன்னா விஜய்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் காவேரி மேலே இருக்கிற கோவம் கண்டிப்பாக குறையும். அவ்வளோ ஒரு கோவமாக இருக்கிறாரு. இனி காவேரி கிட்ட வழியே ஃபோன் பண்ணி கூட பேச மாட்டார் இவர் இருக்கிற கோவத்தில். கண்டிப்பாக நிவினும் விஜயும் சொன்னால் தான் இவர் புரிஞ்சுக்கின்னு காவேரி கிட்ட பேச போகிறாரு. அதுக்குள்ளே காவேரி வந்து வயிறு தெரிய போகுதுன்னு சொல்லிட்டு வேறு எங்கேயாவது அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு கிளம்ப போகிறா. இவ எப்பவுமே அடுத்தவங்களுக்காக விஜய் சொல்கிறப்பெல்லாம் பயந்து பயந்து தான் சாவ போகிறாளே தவிர எல்லாருக்கும் தெரிஞ்சு இந்த குழந்தைய பெற்று எடுக்க மாட்டா இவ கேரக்டரை பார்த்தா. ஆனால் விஜயும் வந்து திருச்சியில் ஒரு ட்ராக் போய்க்கின்னு இருக்குது, ஷூட்டிங் நடக்குது. ஏன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்ட் போட்டுன்னு இருக்கிறாரு. அங்கே விஜயோட கார் இருக்குது. கண்டிப்பாக அந்த இடத்துல காவேரி போயிருக்கணும். அங்கே வந்து நிவினும் சொன்ன பிறகு இந்த விஷயத்துக்கு காவேரி தேடி விஜய் போகலாம். போயிட்டு தனியாக இருந்தாலும் எங்களுக்கு ஓகே தான். ஏன்னா அந்த குழந்தைய பெற்று எடுக்கும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு மட்டும் தனியாக சந்தோஷமாக கேரிங் பண்ணணும் பாப்பாவுக்கு. அதை தான் Vika ஃபேன்ஸுங்களும் எதிர்பார்க்குறாங்க. அப்படி ஒரு ட்ராக் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். Bye bye.